எங்கட பெண்களோட நிலைமை எப்படி இருக்கு? ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்கள, நான் என்னைய நீங்க உங்களைய, எங்கட வீட்டு நிலைமை கொஞ்சம் யோசிப்போம். இன்றைக்கு எங்களுக்கு அவங்களுடைய கூட குறைத்தானே நிறைய விளங்குது. அவன் அப்படி, இவன் இப்படி, அவன் அதை செய்யறான், இவன் இதை செய்யறான், ஏதோ இவர்கிட்ட அல்லாஹ் மக்கியவங்களை பத்தி கேள்வி கணக்கு கேட்கிற மாதிரி இவர் ஊர் உலகத்துல இருக்கிற எல்லா மண்ட குத்துகளையும் தலையில போட்டுக்கொண்டு அதுக்கே நேரத்தை காலத்தை செலவழிச்சு கொண்டு காலத்தை மண்ணாக்கி கொண்டிருக்கிறாங்க. பாவம் இந்த மக்கள். மக்கியவங்களோட நிலைமைகள் தான் எங்கட கண்ணுக்கு விளங்குது. அல்லாஹ் எனக்கிட்ட கேட்க போறது ஏண்ட மனைவி மக்களை பத்தி. நான் அடிக்கடி ஞாபகப்படுத்தக்கூடிய ஆயத், ஓ அம்புசகும் வ அஹ்லீகும் நாரா. உங்களையும் உங்களோட பொறுப்புல இருக்கிற மனைவி மக்களையும் நீங்க பாதுகாக்கணும், நரகத்திலிருந்து பாதுகாக்கணும். சாப்பாடு விஷயத்தை சொல்ல போல, ரிஸ்குடைய விஷயத்தை சொல்ல போல என்ன சொல்ற? வலா தக்துலு அவுலாதகும் ஹஷ்யத இம்லாக் நஹ்னு நர்சுகுஹும் வ இய்யாகும். ரிஸ்குடைய விஷயத்துல சொல்ற, நீங்க சாப்பாட்டுக்கு பயந்து, பொருளாதார நெருக்கடிக்கு பயந்து பிள்ளைகளை கொல்லாதீங்க என்றார். வலா தக்துலு என்ன கத்தல் பண்ணாதீங்க. அந்த பாவத்துக்கு நாங்க இஸ்திக்பார் வேறையா செய்யும். எத்தனையோ பேர் தெரியாம அல்லாஹ் எல்லாரும் எங்களை மன்னிச்சிடணும். மேலான சோதனை, புனிதமான மாதம் புனிதமான நாள்ல இருக்கிறோம். எங்களால தெரிஞ்சு தெரியாம நடந்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பானா? இந்த விஷயங்கள்ல சரியான தெளிவு, மார்க்கத்துடைய தெளிவுகள் இல்லாததுனால இப்ப ரெண்டு புள்ளை இருக்கு, மூணு புள்ளை இருக்கு, மாசம் ஐம்பதாயிரம் தான் சம்பளம் கிடைக்குது, வீட்டு கூலியும் கட்டணும், ஆ நாலாவது புள்ள கிடைச்சா நான் என்ன செய்யறது, அந்த பிள்ளைக்கு மாவு வாங்கணும், அது செய்யணும், இது செய்யணும், இந்த காரணத்துக்காக வேற வேற காரணங்கள் இருக்கு, அதுக்கு அனுமதிக்கப்பட்ட காரணங்களும் இருக்கு. அப்படி இல்லாம இந்த சாப்பாட்டு பிரச்சனைக்காக நீங்க குழந்தைகளை கொல்லாதீங்க. அந்த பிள்ளைகளுக்கு ரிஸ்க் கொடுக்கிறது நாங்க, உங்களுக்கு ரிஸ்க் தரது நாங்க என்று அல்லாஹ் ரொம்ப தெளிவாக சொல்றான். அப்ப ரிஸ்குடைய விஷயத்தை என்ன சொல்றா? அது என்ன பொறுப்பு? உங்களோட பிள்ளைகளா இருந்தாலும் உங்களோட மனைவியா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் அதெல்லாம் என்ன பொறுப்பு. ஆனா நீங்க கல்யாணம் முடிச்சு கபில் துணிக்காக நாலு பேரை உண்டு கூட்டி எல்லாருக்கும் முன்னால அந்த பொம்பளை புள்ள ஒரு வாப்பாட பொறுப்புல இருந்தது, அந்த பொறுப்புல இருக்கிற பொம்பளை புள்ள பொம்பளை புள்ளைய அந்த வாப்பா எல்லாருக்கும் முன்னால ஏந்த மகளை நான் உங்களோட கையில ஒப்படைக்கிறேன் என்று அவர் ஒப்படைச்சார். நாங்க எல்லாருக்கும் முன்னால அதை கபூல் செஞ்சு கொண்டேன், ஏற்றுக்கொண்டேன் என்று பொறுப்பெடுத்தமே, அந்த மனைவியை நரகத்தை பாதுகாக்கிறது என்ன பொறுப்பு? அந்த மனைவி மூலம் எத்தனை குழந்தைகள் அல்லாஹ் எனக்கு தாரானோ அந்த குழந்தைகளை நரக நெருப்பை பாதுகாக்கிறது மேல பொறுப்பு. அப்படி என்ன முயற்சி செய்யணும், நரகம் போகாம இருக்க. நரகத்துக்கு போகலாம், அங்க இழுத்தெடுக்க இயலாது யாருக்கு. அதுக்குள்ள முயற்சிகள், உழைப்புகள் ஒவ்வொரு கணவனும் செஞ்சாகும். வெறும் சம்பாதிச்சு கொடுக்கிறது மட்டுமல்ல, உண்ண குடிக்க உடுக்க இருக்க இடம் ஏற்பாடு செய்யறது மட்டுமல்ல, அதுவும் பொறுப்பு தான். அதை போல அதை விட பெரிய ஒரு பொறுப்பு இந்த மனைவி மக்களை வழிகேட்டிலிருந்து, ஷிர்கு குஃபுர்ல இருந்து, ஹராத்தில இருந்து, பாவங்கள்ல இருந்து பாதுகாத்து இந்த மனைவி மக்களுக்கு சரியான வழியை காட்டி கொடுத்து அல்லாஹ்வுடைய தொடர்பை உருவாக்கி கொடுத்துட்டு தான் நான் நீங்களும் மௌத்தாகும்.